தேனி தொகுதியில குக்கர் சின்னம் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்பது உறுதியாகிவிட்டது.
அதிமுக வேட்பாளர் வந்து நாங்க தான் அதிமுக ஆணி வேரு, மற்றவங்க கிளை தான், அவங்க உடஞ்சி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம்
ஆணி வேருங்கிற பேர்ல சில போலிகள் தான் இருக்கு அங்க. ஆணி வேர்கள்லாம் யார் என்பது காலம் உங்களுக்கு உணர்த்தும்.
அதே மாதிரி உங்களோட எம்பி பதவிக்கு அப்புறம் வந்து எந்த எம்பியும் முறையான பணிகள் செய்யலைங்கிறீங்க. கடந்த ஐந்து வருடமா ஓபிஎஸ் சாரோட பையன் தான் இருந்தாரு. அவரையும் நீங்க விமர்சனத்துக்கு உட்படுத்துறீங்க.
நீங்க புரிஞ்சிக்காம கேக்குறீங்க பாருங்க, என்ன மடக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர நான் பேச, நான் அப்போது பணியாற்றிய அளவிற்கு யாரும் பணியாற்றவில்லை என்று மக்கள் என்னிடம் சொன்னார்கள்ங்கிறத நான் சொன்னேன். அதனால இவர் அவர் சொல்ல இருபது ஆண்டுகளில அந்த பத்து பதினோரு ஆண்டுகள்ல நான் எம்பியா இருந்தப்ப பணியாற்றிய மாதிரி பணியாற்றல, அதனால நீங்க வரணும்னு என்கிட்ட சொன்னாங்கிறத தான் நான் சொன்னேன்.
சின்ன ஒதுக்குவதில் வந்து பாரபட்சம் காட்டுறதா வந்து
இல்ல, அது வந்து நீங்க தேர்தல் ஆணையம் தான் பேச சொல்லணும்.
முதல்வர் தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஐநூறு, டீசல் பெட்ரோல் எல்லாம் குறைப்பேன்னு சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா உரிமை தொகை வந்து ஒரு லட்சம் தரேன், ஆனா இந்தியா முழுவதும் மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் தரப்படும் சொல்லியிருக்காரு.
யாரு
முதல்வர் ஸ்டாலின் ஒரு வாக்குறுதியில தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு.
முதல்ல அசம்பிளி தேர்தலப்ப கொடுத்த வாக்குறுதிகள்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் குறைப்பேன்னாங்க, அது செய்யல. இப்ப மறுபடியும் மக்களை ஏமாத்துறதுக்காக அவர் வந்து சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு சொல்றாரு. இன்னொன்னு, தமிழ்நாட்டிலேயே குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாரு. இப்ப உரிமை பணம் வந்து தகுதிகள்ங்கிற குடும்ப தலைவின்னு வந்ததுக்கு அப்புறம் என்ன தகுதி வச்சு ஒரு ஐம்பது சதவீதம் கூட கொடுக்கல. இவர் இந்தியா ஃபுல்லா சொல்லி ஏமாத்தலான்னு பாக்குறாரு, அது நடக்காது.
அன்று வந்து இப்ப அமைச்சர் வந்து பஸ், இலவச பஸ்ஸை வந்து ஓசி விமர்சனம் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து நேற்று வந்து எம்பி வேட்பாளர் கதிரானந்த் வந்து பல பலன் இருக்காங்க அந்த பெண்கள், அது காரணம் வந்து ஆயிரம் ரூபாய் தான் பவுடர் போடுற அந்த மாதிரி அது அது
அதாவது திமுக எப்படியுமே இப்படி சிலேடையா தவறா வன்மமா பேசக்கூடியவர்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால திமுக திருந்தவே திருந்தாது, நாங்கள் திருந்தவே மாட்டோம்னு திமுக காரர்கள் பறைசாற்றி கொண்டு இருக்கிறார்கள். அதை வந்து இந்த தேர்தலில் எதிரொலிக்கும்.
சார், சார், தேனி பாராளுமன்ற தங்கச்சிமன் வெற்றி பெறலாம் அமைச்சர் பதவியை மாவட்ட தலைவர் மூர்த்தி பதவி ராஜினாமா செய்ய சொல்லியிருக்காரு சார்.
ராஜினாமா.
ஏங்க, அவர் வந்து திமுக மந்திரி, அது அவங்க கட்சி பிரச்சனை. அவர் வந்து ஏதோ அவங்க மீட்டிங்ல பேசுறாரு, அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லி நம்ம நேரத்தை வீணடிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
முன்னாடி வந்து நீங்க பாஜக குறித்து விமர்சனம் செஞ்சாங்க, இப்ப வந்து திமுக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நீங்க கூட்டணி வச்சதுக்கான காரணம் வந்து வளர்ச்சி, பாஜக வளர்ச்சியா இல்ல மோடி பிரதமர் மோடி ஆவார், பிரதமர் வந்து மோடி கட்டாயம் வருவார்ன்ற
அதாவது ஏற்கனவே நாங்க திரு ஸ்டாலின் அவர்கள் அப்பா தொண்ணூத்தி எட்டுல அம்மா வந்து பாஜகவுடைய கூட்டணி அமைச்சப்ப என்ன சொன்னாரு? பண்டாரம் பரதேசியோட எல்லாம் நாங்க கூட்டணி அமைக்க மாட்டேன்னு நக்கலா தரமா தாழ்த்தி பேசினார். ஆனா தொண்ணூத்தி ஒன்பதுல அவரே அந்த கூட்டணி போயிட்டார். நான் எப்பொழுதுமே எனது விமர்சனம் வந்து எப்பொழுதுமே கண்ணியமாக நியாயமாக இருக்கும். நான் அப்ப என்ன சொன்னேன்னா, இப்ப தமிழ்நாட்டுல ஸ்டெர்லைட் ஆலை, ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களை மக்கள் விரும்பாத, விவசாயிகள் விரும்பாத திட்டங்களுக்கு மத்திய அரசு ஆதரவு அளிக்கும் போது அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல நாம் இருக்கிறோம். இதே நிலை நீடித்தால் நாம் என்றைக்கே அவர்களோட கூட்டணி போக முடியாது அப்படின்னு நான் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நாங்க எதிர்கட்சியா இருந்தப்ப பிரதமரா மோடி அந்த மிலிட்டரி காரிடார் இதுக்கு வந்தப்ப கோபேக் மோடின்னு திமுக கூட்டணிகள்லாம் கருப்பு கொடி கருப்பு பலூன் காட்டணும்னு சொன்னப்ப அப்படி எதிர்கட்சியில இருந்த நான் என்ன சொன்னேன், மோடி பிரதமர் அவர்களோடு நமக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா பாரத பிரதமராக மோடி அவர்கள் நமது ஊருக்கு வர்றாங்க, அதுவும் வெளிநாட்டு பிரதிநிதிகள்லாம் கலந்துக்கிற அந்த மகாபலிபுரத்தில் நடக்கிற அந்த மிலிட்டரி காரிடார் ஃபங்க்ஷனுக்கு கருப்பு கொடி காட்டுவதோ கோபேக் மோடின்னு சொல்லுவதோ தவறுன்னு அப்பயே சொல்லியிருக்கேன். ஸோ நான் என்னுடைய விமர்சனங்கள் நியாயமான முறையில் தான் இருக்குமே தவிர என்னுடைய விமர்சனம் இன்றைக்கு தரம் தாழ்ந்து இருக்காது. இன்னொன்னு உண்மையை சொல்லணும், பத்தாண்டுகள் ஒரு சிறப்பான ஆட்சியை மோடி கொடுத்திருக்காருங்கிறத, ஊழலற்ற ஆட்சியை கொடுத்துட்டு வர்றாருங்கிறத யாரும் மறுக்க முடியாது. வேணும்னா காழ்ப்புணர்ச்சியோட இல்லைன்னு சொல்லலாம். இந்தியா ஒரு பாதுகாப்பான நாடாக பத்து ஆண்டுகள்ல மோடி அவர்கள் பாதுகாத்து வர்றாங்க, பாதுகாப்பை உறுதி செய்து வர்றாரு. அது மாதிரி உலக நாடுகள், அயல் நாடுகள்லாம் இந்தியாவை பாராட்டுகின்ற அளவுக்கு மோடி ஒரு மாபெரும் தலைவராக உலக நாடு உலக அரங்கில் உயர்ந்து வருவது தெரியும். இப்ப பத்தாண்டுகளுக்கு முன்பு கடந்த காலத்துல இருந்த பணவீக்கத்தை பாதியா குறைச்சிருக்காரு. அதுபோல தொலைநோக்கு திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், வறுமை ஒழிப்பு திட்டங்கள் என பல திட்டங்களை அவர் நிறைவேற்றி வர்றார். அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இந்தியாவை உலக நாடுகள்ல ஒரு சிறந்த நாடா உயர்த்துவதற்காகவும் அவர் முயற்சி செய்து வர்றார். மோடி அவர்கள் தொடர்ந்து பிரதமராக மூன்றாவது முறை வெற்றி பெற்ற பிறகு இந்தியா உலக நாடுகள்ல அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு இணையான நாடாக வளர்ந்து விடும் என்பது உண்மை. இப்ப முன்னெல்லாம் இந்தியாவை ஒரு நாடா பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. இப்ப அமெரிக்காவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், யூரோப்பா இருக்கட்டும், பிரிட்டனா இருக்கட்டும், எந்த சைனாவா இருக்கட்டும், நம்ம பாதுகாப்பை அச்சுறுத்திட்டு இருக்கிற சைனா கூட இன்னைக்கு இந்தியாவோட ஒரு நட்புறவோட பழகிற அளவுக்கு இந்தியா உலக நாடுகள்ல ஒரு பலமான நாடா மோடி அவர்களின் பத்தாண்டு ஆட்சியில உயர்ந்து இருக்கிறதுங்கிறத நமக்கு பிடிக்குதோ இல்லையோ அதுதான் உண்மை. இன்றைக்கு நாங்கள் கூட்டணியில இருக்கிறப்ப அதை உரக்க சொல்றோம், அவ்வளவுதான். மற்றபடி திமுகங்கிற தீய சக்தியை தமிழ்நாட்டில இருந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து இறக்குவதற்கும், துரோக சக்திகளான பழனிசாமி கம்பெனியை ஒழிப்பதற்கும், தேசிய ஜனநாயக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்க வைப்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கின்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு நலனை சார்ந்த எங்கள் நலனில் சார்ந்த ஒரு நடவடிக்கை. அதுல நான் எடுத்தேன், அவ்வளவுதான்.
உசிலம்பட்டியில உதயகுமார் காலேஜ் பேசியிருக்காரு. நீங்களும் தமிழ்ச்செல்வனும் முன்னாடி பேசின ரெட்டை உங்க வந்து ரெட்டை உணவுல தான் இருக்கும். ஆனா இப்ப ஓட்டு கேட்கறாங்க, அந்த ஓட்டு கேட்டா மக்கள் வந்து வேட்பாளர் தான் போடுவாங்க.
சில பஃபூன் பேசுறதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு அந்த பஃபூன்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன பேசுனாங்க, அதுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்கிறத தயவு செய்து நீங்க பார்த்துட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு சிரிப்பு தான் வருது.
தேர்தல் வாக்குறுதி
நாற்பது அதிமுக வெற்றி பெறும் நினைக்கிறேன். நாற்பது அதிமுக வெற்றியாக
இந்த ஆண்டின் பெரிய காமெடியா அதான் இருக்கு.
சார், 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 திமுக அதிமுக தேர்தல் அறிக்கை வாக்குறுதி பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கு.
இன்னொன்னு சொல்லட்டுமா, திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைக்கு திருட்டு கூட்டணி, கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க. திமுகவை வெற்றி பெற செய்யணும், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக நாற்பது தொகுதியிலே பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தி கடந்த அவர் ஆட்சியில் இருந்தப்ப இருந்த ஊழல் ஊழலுக்காக யாரையும் கைது செய்யாம அவங்க மேல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வழக்குகள் இருக்கு, அதெல்லாம் எங்களை கண்டு எதுவும் பண்ணாதீங்க சாமி, விட்டுருங்க, நாங்க வேட்பாளர் நிறுத்துறோம்னு தான் பழனிசாமி ஸ்டாலின் சொல்ற அதே வார்த்தையில சொல்லணும்னா திமுகவும் அண்ணா திமுகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார். அதுதான் உண்மை.